அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு இருந்தே திமுக மூலம் திக கும்பலும் யூடியூப் புட்டர்ஸ் போன்றவர்களும் ஏன் விஜய் கட்சியில் இருக்க எல்லாருமே சேர்ந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சீமான் வந்து பிஜேபியோட கைக்கூலி, அதுலேயும் சொல்கிறாங்க இந்த விஜில் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் இந்த விஜில் அமைப்பு அப்படின்னா, இவங்க வந்து RSS அந்த சங் பரிவார கும்பல் இருக்காங்கல்ல, அதாவது சிறு வயசுலேயே வந்து அந்த குழந்தைகளுக்கு இந்து மதம் இந்து மதம் அப்படின்னு சொல்லி அந்த பிராமணர்களுக்குள்ள ஒரு விஷயத்தையும் அதே மாதிரி பிராமணர் அல்லாதவருக்குள்ள ஒரு விஷயத்தை வந்து பூத்துவாங்கல்ல அந்த RSS கும்பல். அந்த RSSோட கும்பலோட இன்னொரு வருஷம் தான் இந்த விஜில் அமைப்பு. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இந்த ஊடகத்தில் இந்த பத்திரிகையாளர் ரிப்போர்ட்டர்லாம் வந்து இப்போ பிராமணர் பார்த்தீங்கன்னா பெருவாரியாக இருப்பாங்க. இந்த பாண்டே கூட எடுத்துக்கலாம். இந்த விஜில் அமைப்போட வேலை என்ன அப்படின்னா, இந்த பத்திரிகை துறையில் பிராமண கருத்துக்களை இந்து மத கருத்துக்களை வந்து கொண்டு போய் சேர்க்கறது தான் இவங்களோட வேலை, இந்த விஜில் அமைப்போட வேலை. அதனால தான் அந்த பாண்டே போன்ற ஆட்கள்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு சீமான் அவ்வளோதான் 5% தான் வருவார், 5 கூட வரமாட்டார் அப்படின்னு அந்த எள்ளி நகையாடுறது, அந்த பாஜக ஒத்து விடுறது, பாண்டே தான் இந்த பாண்டேவுடைய ஒரு வருஷம் தான் இந்த விஜில் அமைப்பு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. நம்மளும் தேடி பார்க்க கூட ஆமாம், இந்த விஜில் அமைப்பு அப்படிங்கிறது பக்கா சங்கி அமைப்பு, பக்கா சங்கி, அதில் இருக்க எல்லாருமே சங்கி தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரஜினி கட்சி தொடங்கும் போது ஒருத்தர் இவர் ஏதோ ஹரிஜானன் மூர்த்தியாக ஏதோ ஒன்று வரும், இவரெல்லாம் வந்து இருக்கார், இவர் தான் அந்த இது அந்த மாதிரி ஒரு சங்கி கூட்டமாக இருக்குப்பா அப்படிங்கிறது தெரியுது, நம்மளுக்கே தெரியுது பார்க்க முடியல. அங்கே இருக்க எல்லாருமே சங்கி தான், ஒரு பய கூட சங்கி இல்லாத நபர் கிடையாது, எல்லாம் அக்மார் சங்கிகள், இஸ்லாமிய விருப்பக்கக்கூடியவங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இந்த இந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு விஷயம் வந்து பூத்துவாங்க. ஆனால் இவங்களை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, இப்போ இஸ்லாமியர் எதிர்க்காங்க, கிறிஸ்தவத்தை எதிர்க்காங்க, ஆனால் தமிழருக்குள்ளேயே ஒரு படைநிலையை கொண்டு வருவாங்களா அந்த மாதிரி கும்பல். இப்போது அந்த இந்துக்கள் அப்படின்னு வச்சுக்கோமே, இப்போ இந்துக்களுக்குள்ளே பிராமணர் இருக்கணும், அதுக்கப்புறம் சத்திரியர் இருக்கணும், வைசியர் இருக்கணும், அப்புறம் சூத்திரன், இந்த கட்டமைப்பு இருக்குல்ல, அதை வந்து ஒரு மக்களுக்கு வந்து அதாவது அதை வந்து அந்த கோட்பாடை மையமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு விசில் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரி, இதெல்லாம் வச்சு இதெல்லாம் அந்த அமைப்போட பின்னணி வந்து இதுதான், இதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் எல்லாம் தேடி பார்க்கக்குள்ள எல்லாம் உண்மையாக தான் இருக்குது. இந்த விசில் அமைப்புங்கிறது ஒரு சங்கி அமைப்பு தான். சரி, அந்த கூட்டத்தில் அங்கே சீமான் போய் எப்படி பேசலாம், அவங்க ஏற்பாடு பண்ண கூட்டத்தில் சீமான் எப்படி போய் பேசலாம், சீமான் அங்கே போய் பேசும்போது தெரியுது சீமான் வந்து சங்கி தான், சீமான் முழு சங்கியாக மாறிட்டாரு, சீமான் ஆரம்பத்துலேருந்தே சங்கி தான், சங்கி சீமான் வெளியே விட்டாரு அப்படின்னு சொல்லி இவனுக்கு பூரா அதில் இந்த திமுக காரங்க இந்த யூடியூப் கூட்டர்ஸ் பூரா கதறாங்க. இப்போ நம்ம பதிலுக்கு இவங்கள்ட்ட என்ன கேட்கணும், அந்த டிவிகே காரங்கிட்ட கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா டிவிகே காரங்க வந்து அண்ணன் சீமான் அவர்கள் போய் ஸ்டாலினை சந்திச்ச உடனே திமுக பினாமி சபரீசனை 100 கோடி வாங்கிட்டான்னு சொல்லி அந்த சல்லி பைய பிஸ்மிலேருந்து ஆரம்பித்து கீழ் மட்டத்தில் இருக்க ஆட்கள் எல்லாம் பேசுனாங்க. சீமான்னா போய் சந்திச்சாரு, உடனே திமுக பிடிஎம் ஆக்கிட்டாங்க. இப்போ அதே டிவிகே கும்பல், அதாவது தற்குறி வெற்றி கழக கும்பல் வந்து சீமான் சங்கின்னு சொல்லி பரப்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பதில் கொடுக்க முடியாது. ஃபஸ்ட்டு வந்து இந்த யூடியூப் புட்டர்ஸு, அப்புறம் இந்த தீகா கும்பல், இந்த திமுக கும்பலுக்கு வந்து பதில் கொடுத்து வந்துடுவோம். அண்ணன் சீமான் போய் எது கலந்துக்கிட்டார் அப்படிங்கிறது அது தெரியும்.
அதுவே வந்து அந்த தலைப்பே பாருங்களேன், பாரதி கண்ட வந்தே மாதரம், பாரதிக்காக போய் கலந்துருக்காரு அப்படிங்கிறது ஒரு மேட்ரு. சரி, இப்போ இந்த கும்பல்லாம் சொல்கிறாங்களே சீமான சங்கின்னு, அப்போ கருணாநிதி வந்து சங்கி இல்லையா? கருணாநிதி எதுக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சாரு? அப்படியே வந்து வாஜ்பாயை வந்து இது பண்ணிட்டு வாஜ்பாய் வந்து ரைட் பர்சன் ராங் பர்சன் போட்டார். அப்போ கருணாநிதி வந்து சங்கி கிடையாதா? திமுக வந்து திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி இல்லை அப்படின்னா இந்தியா முழுக்க பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி இல்லை. பாஜக வளர்த்து விட்டதே இந்த கருணாநிதி தான். அதாவது திக போல திமுக போல அந்த RSS சமூக நீதி இயக்கம்னு தமிழ்நாட்டில் பேசுனது யாரு? ஐயா கருணாநிதி தான். அதான் பழனி பாபா கூட சொல்லியிருப்பாரு, இன துரோகி கருணாநிதி. எப்படிங்க பிஜேபியோட கூட்டணி வச்சு எல்லா வேலையும் பார்த்த இன துரோகி தான் யாரு? இந்த கருணாநிதி அவர்களுக்கு. அப்போ 1ஆம் நம்பர் இன துரோகி, 1ஆம் நம்பர் RSS எல்லாருமே யாருன்னா இந்த கருணாநிதி அப்படிங்கிற ஒற்றை மனுஷன் தான். ஏன் இப்போ கூட பாருங்க, பிஜேபி எதிர்க்கோன்னாங்க. KN நேருடைய மகன் வந்து டைரெக்டாக போகிறாரு, போய் வந்து நிர்மலா சீதாராமன் பாப்பாத்தி அப்படி இப்படின்னு அந்த அம்மாவை என்னென்னமோ பேசுவானுங்க. அரசியல் தான் விமர்சனம் வைக்க மாட்டாங்க, சாதியை சொல்லி விமர்சனம் பண்ணுவானுங்க. இன்றைக்கு போய் எதுக்கு உட்காந்துருக்காரு KN நேருவோட மகன் அருண் நேரு? இவனுங்களே முழு சங்கிங்க. இவங்க அப்பா கருணாநிதியோட சிலையை தொலைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து வருவார். யார்? வெங்காய நாயுடுன்னு ஒருத்தவர். அவர் RSS பக்காவான ஒரு ஆள். இப்படிங்க RSS product வெங்காய நாயுடு RSSோட ஆள். அவரை கூட்டு வந்து இது பண்ணுவாங்க, கருணாநிதியோடைய சிலையை திறப்பாங்க. அப்புறம் வந்து அண்ணாமலை, அப்புறம் அங்கேருந்து 100 ரூபா நாணய காயினை வெளியிட்டோடனே அவர் ஏதோ ஒரு நாராயணனா அவரெல்லாம் கூட்டி வந்து வச்சுக்கிட்டு அண்ணாமலை எல்லாம் அண்ணாமலை பின்னாடி நிற்பார், கனிமொழி முன்னாடி வாங்க முன்னாடி வாங்க அண்ணாமலைன்ட்டு. இவங்க எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று. இவங்க அப்பா சிலை திறக்கிறதுக்கு RSSகாரை கூட்டு வருவாங்க, இவங்க 100 ரூபா காணாயத்தை வெளியில் RSSகார் எல்லாம் பிஜேபி. அப்படி RSS உங்களை கூட்டு வந்து எல்லாம் பண்ணுவானுங்க. இவனுங்க வெக்கமே இல்லாமல் ஆனால் சீமானவர்கள் போய் அந்த பாரதியை புகழ்ந்துட்டாரு, பாரதிய சீமான் இப்படி பாட்டேன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இவனுங்க வேற கதறு கதர்னு கதறானுங்க. அது என்னன்னா தமிழ் இனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே வந்து 2 பேர் நம்மளுக்கு எதிராகவே செயல்பட்டு வந்திருக்காங்க. 2 பேருமே தமிழ் மண்ணுக்கு சம்மந்தம் இல்லாதவங்க. அதை நம்ம ஓப்பனாக பேசி தான் ஆகணும். பாரதி மட்டும் தமிழ் மண்ணுக்கு சம்மந்தப்பட்டவரா அப்படின்னு சொல்லி பார்க்கக்குள்ள, அதாவது அதில் ஐயர் ஐயங்கார் அப்படிங்கிறவங்க தமிழர், புரியுதுங்களா? அதில் பிராமணர் அப்படிங்கிறவங்க தான் வந்து அங்கே சொல்லுவோம் ஆரியர், அவங்க வெளியிருந்து வந்தவங்க, அவங்க தலைமையில் அவங்க தான் வந்து இந்த சங்கராச்சாரியார், அந்த சங்கராச்சாரியார்லாம் அந்த வெளியிருந்து வந்தவங்க ஆரியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதான் உண்மை. சங்கராச்சாரியர் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டை 700 வருஷம் இந்த பிறமொழியை ஆண்டாங்க பார்த்தீங்களா, அந்த விஜயநகர கும்பல், அப்புறம் இந்த நாயக்கர் கும்பல், இவங்களாம் ஆண்டாங்களே. இவங்கள தலைமையில் உட்கார வச்சு இது பண்ணது யாருன்னா எல்லாமே இந்த ஒருத்தவங்க வடுகங்க, இன்னொருத்தவங்க வந்து இந்த கூட்டம் பிராமண கூட்டம். அப்போ இதில் பாரதி யார் அப்படின்னா, பாரதியோட அப்பா பேர் என்னென்னா சின்னசாமி சுப்பிரமணிய ஐயர். இந்த ஐயர்னு வருது இல்லை, ஐயர்னா ஐயர் ஐயங்கார் தமிழ் சொல், இவங்க தமிழ் குடி. அப்போ பாரதி வந்து ஒரு தமிழர் தான். அதனால தான் பாரதி குறைஞ்சபட்சம் பாரதி வந்து ஒரு சங்கியாக தான் செயல்பட்டார், எந்த விமர்சனமும் இல்லை. பாரதி இந்து மதத்தை தான் தூக்கி பிடிச்சாரு, எந்த விமர்சனம், அது உண்மைதான், அதெல்லாம் உண்மைதான்.
அதான் வெளிப்படையாக தெரியுதே, சமஸ்கிருத மொழியை தான் அவர் பாடினார், சமஸ்கிருதம் தான் பொது மொழியாக வரணும்னு சொன்னார். எல்லாம் தெரியாமையா இருக்குது. ஆனால் அந்த பாரதி குறைஞ்சபட்சம் தமிழையும் வாழ வச்சார். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு சொல்லி சொன்னார். அவ்வளோதான், அதுதான் முக்கியம். தமிழருக்கா இவர் பேசியிருக்காரு அப்படின்னு உடனே இவங்க கேட்கலாம், அப்போ பாண்டே வந்து அவர் யார், பீகாரி தானே, அவர் வந்து இதே மாதிரி ரெண்டு பாட்டு பாடிட்டா நீங்கள் பாரதி பாண்டே வந்து கொண்டாடுவீங்களா அப்படின்னு சொல்லி இவங்க அப்படி தான் குதர்க்கமாக கேட்பாங்க. அப்போ கச்சு ராஜா வந்து என்ன பாண்டே வந்து தமிழ் எம்ஏ, அப்போ தமிழில் 4 வார்த்தை எழுதி வச்சுட்டா அப்படி சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே மாதிரி அச்சுராஜா இவங்கெல்லாம் வந்து வெளியே இருந்து வந்தவங்க தானே, அப்போ அவங்கெல்லாம் பிராமணர்னா அப்போ சீமான் இதுன்னா குருமூர்த்தி அப்படி இப்படி இவங்க என்னென்ன கதை வேணால் கட்டுவானுங்க. ஆனால் அங்கே போய் அண்ணன் என்ன பேசினார் அப்படிங்குள்ள நம்மளுக்கு நல்லா தெரியுது. இந்த மாதிரி செந்தமிழ் நாடன்னு போதுன்னு சொல்லி இப்போ நம்ம பாரதி பாடும்போது இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, வெங்காயம் வந்து பாதிங்களே இது காட்டு மிராண்டி மொழி, தமிழ் சனியன் அப்படின்னு அப்போ அதில் தான் ஒப்பிட்டு பேசுகிறார். இப்போ எங்கே சீமானை வந்து இந்த கூட்டத்துக்கு வந்து போயிருப்பார் அப்படின்னா, ஈவேரா அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தமிழருக்கு செஞ்ச துரோகம் வந்து ஊர்பட்ட துரோகம். அதாவது ஆரம்பத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். எல்லா இடத்துலையும் வந்து பிராமணராக இருக்காங்க. ஐ மீன் இந்த ஐயர் ஐயங்கார் சேர்த்தான், இவங்க மட்டும் யோக்கியம் கிடையாது. ஐயர் ஐயங்காரெல்லாம் அப்படி உத்தமர்கள்னு சொல்ல தமிழருக்கு எந்த கெட்டதுமே செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்ல கிடையாது. எல்லாம் பண்ணவங்க தான். என்ன அவன் பிராமணரோட சேர்ந்துக்கிட்டு அப்போ இவங்க எல்லா இடத்துலையும் இருக்காங்க, தமிழர்கள் எங்கேயுமே இல்லை. அப்போ நாங்கள் பிராமணர் இல்லாத இயக்கத்தை கொண்டு வரோம்னு சொல்லிட்டு இவங்க உள்ளே வந்தால் இவங்களே நம்மளுக்கு எதுவும் செய்யலை. அப்போ இவங்க ரெண்டு பேத்துக்கு சும்மா ஒரு சண்டை, போலி சண்டை, இடையில நம்ம மாட்டின்னு முழிக்கணும். அதனால தான் அண்ணன் சீமான் வந்து எந்த அரசியல் பண்ணால் தெளிவாக இருக்காருன்னு ஏன் நம்ம நினைக்கிறோன்னா, ஒரு பக்கம் சீமான் அவர்கள் வந்து ஸ்டாலினை சந்திச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த இப்போ வந்திருக்க தற்கொலை கூட்டம் அது வந்து கைக்கூலின்னு சொன்னா இல்லை. அப்போ நம்ம என்ன ஸ்டாண்ட் எடுத்தோம்? சீமானை போகிறது அது துக்க விசாரிக்க அதே ஸ்டாண்டு தான் இங்கேயும். சீமானை போகிறது பாரதி புகழ பாட, பாரதி அப்படிங்கிற ஒருத்தர் தமிழர், பாரதி அப்படிங்கிறவர் நம்ம பாட்டன், அவ்வளோதான், that's all. அப்போ அவரோட இதை வந்து போகிறாரு. அந்த விசில் இயக்கம் வந்து ஒரு RSS இயக்கங்கிறது தான், அது உண்மைதான், அது நம்ம யாருமே மறுக்கலையே. ஏன் சீமான் அந்த மேடையில் பேசுங்க? RSS இருந்தால் தான் அந்த மேடையில் போகணுமா? ஒரு RSSகாரன் தான் அந்த மேடையில் போகணுமா? சீமான் அவர்கள்ட்ட டேட்டு கொடுத்து இந்த மாதிரி வாங்க பேசுங்கன்னா பேசியிருக்காரு, அவ்வளோதான். அப்போது அண்ணன் சீமானை பொறுத்தவரையும் நான் வந்து இஸ்லாமிய கல்லூரி தான் படித்தேன், ஜாயின் ஹுசேன் கல்லூரி தான் படித்தேன்னு சொல்லி வெளிப்படையாக பேசுவார். அதே மேடையிலே பேசுவார். எனக்கு வந்து கல்வி கொடுத்தது இஸ்லாமிய ஆசிரியர்னு சொல்லி பேசுவார். அப்போ உடனே ஆமாம் இதெல்லாம் எப்படிமா நடக்கும், இந்த பக்கம் அந்த சங்கியல் மத கூட்டம் என்ன பண்ணால் சீமான் வந்து கிறிஸ்தவ கைகள், அவர் கிறிஸ்தவர் இல்லை, சீமான் பாருங்க முஸ்லீம் இது பண்ணிட்டார் அங்கே பேசுவான். இங்கே திராவிட பசங்க என்னன்னா அப்படியே இது வந்து ஒரு போலி சண்டை. இதுக்கு இடையில நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்தை பொறுத்தவரையும் கரெக்டான ஒரு அரசியல் நம்ம வந்து பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். இந்த பக்கம் நம்ம திமுக எதிர்க்கிறோம், பாஜக எதிர்க்கிறோம், எப்பயுமே எதிர்க்க தான் போகிறோம். அண்ணாமலை சொன்னார் 2024க்கு அப்புறம் அப்படி தான் நாம் தமிழர் கட்சி இழுக்காத நேரில் அதெல்லாம் அப்படி தான் நடக்கும். சும்மா இது ஒரு மேடையில் போய் பேசிக்கிறார், அவ்வளோதான். அதில் அங்கே போயிட்டு அதாவது பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு நான் சொன்னார், அப்படியே அதை சொன்னாரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா ஜஸ்ட்டு போயிருக்காரு. அப்படி போடாத வச்சே உள்ளர்த்த கற்பிங்கன்னு அப்படின்னா அப்போ எதுக்கு அருண் நேரு போய் நிர்மலா சீதாராமனை சந்திச்சாங்க? அதுக்கு பதில் சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி கேட்டு இந்த காணொலி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.